வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஜென், ஜாஜன், அப்புறம் ஜென் குரு ஜோஷுவாவோட போதனைகள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக புத்தராக மாறுங்கள், வெளியேற வேர் வழி இல்லைன்னு ஒரு நூல் இருக்கு. அதுல சில பகுதிகளை பார்க்கறோம். இது வந்து ஜோஷுவோட வார்த்தைகளுக்கு ஓஷோ கொடுத்த விளக்குரை.
ம்.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த ஜென் இல்ல தியான் அதோட அடிப்படை கருத்து என்ன, ஜாஜன் பயிற்சி எப்படிப்பட்டது, அப்புறம் ஜோஷு சுய உணர்தல் அதாவது புத்தராதல் பத்தி என்ன சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிறது தான். இதுல இருக்கிற நடைமுறை விஷயங்கள், தத்துவ பார்வை, இது ரெண்டையும் தான் நம்ம முக்கியமா பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா ஜோஷுவோட சில நேரடியான கொஞ்சம் தைரியமான கூற்றுகள் இருக்கு. அதையும் அவர் எப்படி பதில் சொன்னாருங்கிறதையும் பார்க்கலாம். சரி, அப்ப முதல்ல ஜென்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? ஜென் அப்படின்னா அது என்ன, சரியா சொல்ல முடியுமா? நிச்சயமா. ஜென் அப்படிங்கிறது வந்து ஜப்பானிய சொல். இது சீனால சான்னும், பாலி மொழியில ஜான்னும், சமஸ்கிருதத்துல தியான்னும் இருந்துச்சு. புத்தர் வந்து அந்த பண்டித மொழியான சமஸ்கிருதத்தை விட்டுட்டு மக்கள் மொழியான பாலியில் தான் பேசினாரு. இதுவே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வெறும் ஏட்டு படிப்புல மூழ்கி உண்மையை பார்க்காம இருந்தவங்களுக்கு எதிராக இது இருந்துச்சு.
அப்படியா? சரி, அப்போ தியான் இல்ல ஜென் அப்படின்னா அதோட பொருள் என்ன? கான்சென்ட்ரேஷன், கான்டெம்ப்ளேஷன் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கே.
அதெல்லாம் மனசோட செயல்பாடுகள். ம் தியான் இல்ல ஜென் அப்படிங்கிறது வந்து மனசை தாண்டி போறது. உங்க மனசோட குறுக்கீடு இல்லாம யதார்த்தத்தையும் உங்க இருப்பையும் நேரடியா பார்க்கறது. ரோஜா பூவை பார்க்கும்போது உங்க மனம் இது அழகுன்னோ இல்ல வேற ஏதாவது சொல்லாம வெறுமனே பார்க்க முடியுமா? அந்த நிலையில நீங்க தியான்ல இருக்கீங்க.
ஓ, வெறும் பார்த்தல் மட்டும், எந்த விதமான அபிப்பிராயமும் இல்லாம ஒரு கண்ணாடி மாதிரி. இதுதான் மேற்கத்திய தத்துவம், அதாவது பிலோசபி, அறிவின் மேல காதல் அப்படிங்கிறதுக்கும் கிழக்கத்திய தர்ஷன், காணுதல் அப்படிங்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம்மா. தியான் பாதை, தர்ஷன் இலக்கு, அப்படி சொல்றீங்களா?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. தியான் வந்து வெறுமனே பார்க்கறது, வெளியில இருக்கிறதையோ இல்ல உள்ள நடக்கிறதையோ. அப்போ பார்வை முழுமையாகுது. அந்த பார்வையில தான் உண்மை இருக்கு. சரி, இப்போ ஜாஜன் பத்தி பார்ப்போம். ஜென் இல்ல தியான்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு நாளைக்கு ஒன்னு ரெண்டு தடவை செய்யற பயிற்சி மாதிரி. ஒரு அமைதியான காலையில சூரிய உதயத்தை பார்க்கற மாதிரி.
ஆமா, மூலத்துல சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்துல குளிக்கிற மாதிரி.
அதேதான். ஆனா ஜாஜன் வந்து அப்படி இல்ல. அது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க செய்யற எல்லா வேலையிலயும் அந்த விழிப்புணர்வுலயே இருக்கிறது. நடக்கும்போது, பேசும்போது, சமைக்கும்போது கூட அந்த உள் விழிப்புணர்வு தொடரணும். இது குளிக்கிற மாதிரி இல்ல, தொடர்ந்து குளிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி தொடர் பயிற்சிக்காகத்தான் மடாலயங்கள்லாம் உருவாச்சு.
ஆமா, ஏன்னா இல்லற வாழ்க்கையில எத்தனையோ வேலைகள் இருக்கும். அதுக்கு நடுவுல அந்த தொடர் விழிப்புணர்வை மெயின்டைன் பண்றது கஷ்டம் இல்லையா?
உண்மைதான், நிச்சயமா. கவனச்சிதறல்கள் ரொம்ப அதிகம். அதனால தான் தங்களுடைய ஆழ்நிலையை ஆராய விரும்புறவங்கள சமூகம் ஆதரிச்சது. அவங்க வந்து மனிதகுலத்துக்கே ஒரு பரிசோதனை மாதிரி செய்றாங்கன்னு நினைச்சாங்க.
ஒருத்தர் புத்த நிலையை அடைஞ்சா கூட அது மொத்த மனித குலத்தோட உணர்வு நிலையையும் உயர்த்தும்னு ஒரு புரிதல் இருந்துச்சு. கங்கை நதி கடல்ல கலக்கும்போது கடல் மட்டம் உயர்ற மாதிரி. அது உடனே தெரியாது, ஆனா மாற்றம் நடக்கும்.
ஆனா இன்னைக்கு அந்த நிலை மாறிடுச்சுன்னு சொல்றீங்க. ஒவ்வொருத்தரும் தனி தீவு மாதிரி நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா, அந்த கூட்டு பொறுப்புணர்வு கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. ஆனா நாம எல்லாரும் ஆழத்துல இணைஞ்சுதான் இருக்கோம். திபெத்ல ஒரு காலத்துல ஒவ்வொரு குடும்பமும் ஒரு குழந்தைய மடாலயத்துக்கு அனுப்புவாங்க. அங்க அவங்களுக்கு வேற வேலை இல்லாம ஜாஜன் மட்டும்தான் பயிற்சி. ஆனா இன்னைக்கு அந்த வாய்ப்பு கம்மி. அதனால உலகத்திலே இருந்துகிட்டு இந்த உள் விழிப்புணர்வை ஒரு சுவாச மாதிரி இயல்பா மாத்திக்கணும்.
சரி, இந்த தொடர் பயிற்சி பத்தி பேசும்போது ஜோஷுவோட ஒரு முக்கியமான மேற்கோள் ஞாபகம் வருது. நான் தெற்கு மாகாணத்தில் முப்பது ஆண்டுகள் முழு மனதுடன் ஜாஜன் பயின்றேன். இந்த முப்பது வருஷ அர்ப்பணிப்பு ஏன் இவ்ளோ முக்கியமா சொல்றாங்க?
ஹம் இது அவரோட குருவான நான்சனோட சந்திப்புல இருந்து ஆரம்பிக்குது. ஒரு குரு அப்படிங்கிறவர் இந்த ஞான நிலை சாத்தியம்ங்கிறதுக்கு ஒரு வாழும் உதாரணமா இருக்கிறார். ஜோஷு நான்சனை பார்த்தப்போ ஆஹா, இது சாத்தியம் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்குள்ள வந்துச்சு. நான்சன் கேட்டாரு, ஜோஷு கிட்ட குரு இருக்காரான்னு. ஜோஷு நேரடியா பதில் சொல்லாம,
<laughs> நேரடியா பதில் சொல்லாம,
ஆமா, நான் குருவுடன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான்சனையே தன்னோட குருவா காட்டினார். அவரை ததாகதான் கூப்பிட்டார்.
ததாகதா, அதாவது இங்கு மற்றும் இப்போது அப்படிங்கிற தன்மையில நிலைச்சு நிக்கிறவர். கடந்த காலத்துக்கோ எதிர்காலத்துக்கோ போகாம நிகழ்காலத்துல முழுசா வாழ்பவர். புத்தரை சொல்றதுக்கு இது ரொம்ப அன்பான சொல் இல்லையா?
அதேதான். அந்த அமைதியான கணத்துல வார்த்தையே இல்லாம ஒரு ஞான பரிமாற்றம் நடந்துச்சு. ஜென்ல இத வந்து விளக்கின் பரிமாற்றம்னு சொல்லுவாங்க. நான்சன் அப்பவே உணர்ந்தாரு, ஜோஷு சீக்கிரமே பக்குவம் அடைவார்னு. ஆனா அந்த சிறிது காலம் அப்படிங்கிறது முப்பது வருஷம் ஆச்சு. நித்தியத்தோட ஒப்பிடும்போது நான்சனோட பார்வையில முப்பது வருஷம் ஒரு சின்ன காலம்தான்.
ஆஹா, இது இன்னைக்கு இருக்கிற உடனடி ரிசல்ட் எதிர்பார்க்கிற உலகத்துக்கு ஏக்தம் தலைகீழான பார்வை. முப்பது வருஷம் பொறுமை எவ்வளவு முக்கியம்னு காட்டுது.
நிச்சயமா உணர்வு நிலையே அவசரப்படுத்த முடியாது. அது மெதுவா அமைதியா மலரணும். ஜோஷு முப்பது வருஷம் ஜாசன் செஞ்சு ஞானம் அடைஞ்சாரு. இது அவரோட அடுத்த மேற்கோளுக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. ஞானமடைய விரும்பினால் பௌத்தத்தின் சாரத்தை ஜாசன் செய்வதன் மூலம் உணர வேண்டும். அவர் சாஸ்திரங்களை விட நேரடி அனுபவத்தை தான் ரொம்ப வலியுறுத்துறாரு இல்லையா?
ஆமா, ரொம்ப அழுத்தமா. பௌத்தத்தோட சாரம்ங்கிறது புத்தரோட வார்த்தையிலயோ கதையிலயோ சாஸ்திரத்திலயோ இல்ல. அது புத்தர் எதை உணர்ந்தாரோ அந்த அனுபவத்தை அடையறதுல தான் இருக்கு.
ஓஷோ ஒரு தடவை பௌத்த அறிஞர் பதாந்த் ஆனந்த் கௌசல்யாயன் கிட்ட இதைத்தான் சொன்னாரு. ஓஷோ சொன்ன சில கதைகள் சாஸ்திரத்துல இல்லைன்னு கௌசல்யாயன் சொன்னப்போ ஓஷோ சொன்னாரு, நீங்க பௌத்தத்தோட சாரத்தை அறியல, இல்லனா என் கதைகளை புரிஞ்சுப்பீங்க. அது உண்மையா நடந்ததா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல, அது சாரத்தை வெளிப்படுத்துதாங்கிறது தான் முக்கியம் அப்படின்னாரு.
அதுக்கு மதிப்பு இருக்கு.
கரெக்ட். ஓஷோ சொன்னாரு, ஒரு சாஸ்திரத்துல புதுசா எதையும் சேர்க்க முடியலன்னா அது செத்து போயிடும். கௌதம புத்தரே இருபத்தஞ்சு நூற்றாண்டுகள் வாழ்ந்திருந்தா அவர் அதே விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு இருப்பாரா, இல்ல புதுசா எதையாவது சேர்த்திருப்பாரான்னு கேட்டாரு.
கௌசல்யாயன் புதுசா சேர்த்திருப்பாருன்னு ஒத்துக்கிட்டாரு. அதுக்கு ஓஷோ அப்படியானா நான் அதே உணர்வு நிலையை அடைஞ்சதால சில புதிய விஷயங்களை சேர்க்கறது என்னோட பொறுப்புன்னு சொன்னாரு. அதனால பௌத்தத்தோட சாரத்தை உணர்றதுனா புத்தர் போன மாதிரி உங்க ஆழ்மனசுக்குள்ள போய் அந்த அனுபவத்தை அடையிறது தான்.
சரி, அப்போ இந்த ஜாஜன் பயிற்சிங்கிறது பல நூற்றாண்டுகளா நாம நம்ம மேல சேர்த்துக்கிட்ட மன குப்பைகள், லேயர்ஸ், அதையெல்லாம் தோண்டி எடுக்கிற மாதிரி தானா?
ஆமா, ரொம்ப சரியான உவமை. சூஃபி ஞானி ரூமியோட கதை இதுக்கு நல்ல பொருந்தும். ஒரு விவசாயி கிணறு தோன்றதுக்கு பல இடத்துல பத்து பன்னெண்டு அடி தோண்டி பார்த்து தண்ணி வரலன்னு இடத்த வீணாக்குறான். ரூமி அவரோட சீடர்கள்கிட்ட சொன்னாரு, இந்த முட்டாள் மாதிரி இருக்காதீங்க. அவன் அவனோட முழு சக்தியும் ஒரே இடத்துல ஒரே குழியில போட்டிருந்தா எவ்வளோ ஆழமா இருந்தாலும் தண்ணி கிடைச்சிருக்கும்.
இந்த மாதிரி சிதறிப்போன முயற்சி தான் நிறைய தேடுறவங்களோட பிரச்சனையா இருக்குன்னு மூலம் சொல்லுது. இங்கதான் ஜோஷுவாவோட அந்த கொஞ்சம் ஷாக்கிங்கான வாக்குறுதி வருது.
ஆமா, ஜோஷு சொல்றாரு, மூன்று, ஐந்து, இருபது அல்லது முப்பது ஆண்டுகள் நீங்கள் வழியை கண்டுபிடிக்க தவறினால் என் தலையை வெட்டி. இது சும்மா வாய் வார்த்தை இல்ல. இது வந்து விடாமுயற்சியோட ஒரே இடத்துல முழு கவனத்தோட தோண்டுனா பலன் நிச்சயம்ங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையிலிருந்து வருது. எவ்வளவு காலம் ஆகுங்கிறது ஒவ்வொருத்தர் சேர்த்து வச்சிருக்கிற மன அடுக்குகளோட தடிமனை பொறுத்தது. ஆனா தண்ணி நிச்சயமா இருக்கிற மாதிரி புத்த உணர்வு நிலையும் ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கு. அதை அடைய ஒரே வழி தொடர்ந்து தோன்றது தான்.
இந்த உள்ளார்ந்த புத்தத்தன்மை இல்ல உயிர் மூலம் எல்லா உயிர்லயும் இருக்குன்னு சொல்றீங்க. இது கிழக்கத்திய பரிணாம கருத்தோட எப்படி பொருந்துது? டார்வினோட கருத்தை விட இது வேற மாதிரி இருக்கா?
ஆமா, வேற மாதிரி இருக்கு. நாம உயிருள்ள இருக்கோம், சுவாசிக்கிறோம்னா ஒரு உயிர் மூலம் நமக்குள்ள இருக்குங்கிறது வெளிப்பட. பிரபஞ்சத்தோட இருக்கிற இந்த இணைப்பு தான் நம்ம புத்தத்தன்மை. கிழக்கத்திய பரிணாம கருத்து வந்து உடல் சம்பந்தப்பட்டதில்ல, அது உணர்வு நிலை பத்தினது. டார்வின் உடல் எப்படி மாறுதுன்னு பார்த்தாரு. ஆனா கிழக்கத்திய பார்வை ஒரு குரங்கோட உணர்வு நிலை அடுத்த பிறவியில மனுஷனா பிறக்கலான்னு சொல்லுது. உடல் இல்ல, உணர்வு நிலை தான் உயர்ந்த வடிவங்களை நோக்கி போகுது.
இது ஒரு முக்கியமான வித்தியாசம். மனுஷன் மட்டும்தான் இந்த உணர்வு பரிணாமத்தை உணர்வு பூர்வமா செய்யற வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு மூலம் சொல்லுது.
அதேதான். மத்த விலங்குகள் அறியாமலே அந்த பரிணாம பாதையில போகுது. மனுஷன் இதை உணர்ந்து தியானம் மாதிரி பயிற்சிகள் மூலமா இந்த பயணத்தை சீக்கிரப்படுத்த முடியும். எரும மாட்டுக்கெல்லாம் தியானம் கத்துக் கொடுக்க முடியாது. மனுஷன் அதை செய்ய முடியும். இது ஒரு பெரிய பாக்கியம்.
சரி, இந்த பின்னணியில ஜோஷுவாவோட அடுத்த கூற்றை பார்ப்போம். ஆயிரக்கணக்கானோர் புத்தரை தேடுபவர்களாக இருக்கிறார்கள், ஆனால் ஒருவர் கூட தாவோவின் உண்மையான மனிதராக இல்லை. இதோட அர்த்தம் என்ன?
தாவோவின் மனிதர் அப்படிங்கறதும் புத்தர் அப்படிங்கறதும் ஒண்ணுதானா?
ஆமா, ரெண்டும் ஒண்ணுதான். ஜோஷுவா என்ன சொல்றாருன்னா, நிறைய பேர் புத்த நிலையை அடைய விரும்புறாங்க. ஆனா ஒரு மாதிரி மிதமான ஆர்வத்தோடு, தீவிரம் இல்லாம தேடுறாங்க. கிடைச்சா நல்லது, கிடைக்காட்டி பரவாயில்லங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை. ஆனா வாழ்க்கையை முழுசா பணயம் வைக்கிற அந்த அவசர உணர்வு, அந்த தாகம் இல்லாத வரைக்கும் ஒருத்தர் உண்மையான தேடுறவரா ஆக முடியாது. புத்தராகவோ தாவோவின் மனிதராகவோ ஆக முடியாது. நூறு சதவீதம் அர்ப்பணிப்பு வேணும்.
இது அடுத்த மேற்கோளோட நல்லா பொருந்துது. உலகம் தோன்றுவதற்கு முன்பே சுய இயல்பு அப்படியே இருக்கிறது. இப்போது நீங்கள் இந்த வயதான துறவியை, ஜோஷுவோ, பார்த்தவுடன் நீங்கள் இனி வேறொருவர் அல்ல, உங்களுக்கே நீங்கள் எஜமானர். இது குரு ஒரு கண்ணாடிங்கிறத பத்தி பேசுதா?
மிகச்சரியா. குருங்கிறது ஒரு கண்ணாடி. அவர் சீடனோட உள்ள இருக்கிற ஆனா மறக்கப்பட்ட புத்த தன்மையை, அவனோட உண்மையான ஆற்றலை, அவனோட சுய இயல்பை பிரதிபலிக்கிறாரு. ஜோஷு சொல்றது இதுதான்: என்ன தெளிவா பார்த்தா நீ உன்னையே தெளிவா பார்த்துட்ட. நான் ஒரு கண்ணாடியை தவிர வேற இல்ல. என்கிட்ட உன் புத்தத்தன்மையை காண முடியலன்னா வேற எங்க தேடுறதும் நேர விரயம்.
இந்த உறுதி, இந்த அதிகாரம், அது நேரடி அனுபவத்திலிருந்து வருது. குருவை கண்டவுடன் நீயே எஜமானன் ஆகிறாய் அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா குரு நம்மளோட மறைஞ்சிருக்கிற குருத்துவத்தையே காட்டுறாரு.
ஆமா, இது சுய அனுபவத்தோட கர்ஜனை. நீங்க உண்மையில என்னவா இருக்கீங்க, உன் ஆற்றல் என்னன்னு குரு காட்டுறாரு. அதை உணர்ந்ததுக்கு அப்புறம் வெளியில எதை தேடணும்? எல்லாம் உள்ளதான் இருக்கு.
கடைசியா ஜோஷு கிட்ட ஒரு துறவி அவரோட குடும்ப பாரம்பரியம் பத்தி கேக்குற உரையாடல். இங்க குடும்பங்கிறது குரு பரம்பரையை குறிக்குது இல்லையா?
ஆமா, குரு வந்து உங்களுக்கு உங்களை பரவி கொடுக்கிறவர் மாதிரி. அதனால அந்த அர்த்தத்துல தான் துறவி கேட்கிறாரு, உங்க குரு பரம்பரையோட பாரம்பரியம் என்ன? ஜோஷுவாவோட பதில் ரொம்ப ஆழமானது. உள்ளே என்னிடம் எதுவும் இல்லை, வெளியே நான் எதையும் தேடுவதில்லை.
உள்ளே வெறுமை, வெளியே தேடல் இல்ல. இதுதான் எல்லா புத்தர்களோட பாரம்பரியம். இதுவே ஒவ்வொரு தேடுறவங்களோட இலக்காவும் இருக்கணும். அருமை. ஜென் கவிஞர் யூஷுவோட கவிதையும் இங்க சேர்க்கலாமா? இது ஜார்ஜேன் இல்ல சாட்சியா இருக்கிறத அன்றாட வாழ்க்கையோட இணைக்கிற மாதிரி தெரியுது.
கண்டிப்பா. ரியூஷு தத்துவ விவாதங்கள்ல மாற்றுறதை விட, மூணு ரெண்டு ஒன்னு ஒன்னு ரெண்டு மூணுன்னு கணக்கு போடுறதை விட, நம்மள சுத்தி நடக்கிற சாதாரண விஷயங்களை கவனிக்கிறது மூலமா சாட்சியா இருத்தல்ங்கிற கலையை கத்துக்க சொல்றாரு. வசந்த கால பறவைகள் மழையின் பின் என் கூரையில் கீச்சிடுகின்றன. இந்த சின்ன விஷயங்களை கவனிங்கிறாரு.
பறவையோட கீச்சு சத்தத்தை கவனிக்கிறதும் நம்ம மனசோட ஓட்டத்தை கவனிக்கிறதும் அடிப்படையில ஒரே சாட்சி நிலைதானா?
அதேதான். சாட்சியா இருக்கிறதுங்கிறது ஒண்ணுதான். அதை வெளியில எளிமையான விஷயங்கள்ல கத்துக்கிட்டா அப்புறம் அதை உள்நோக்கி திருப்புறது சுலபம். ஒரு மரத்தடியில அமைதியா உட்கார்ந்து எதுவும் செய்யாம வெறும்னே கவனிக்கிறது. அமைதியாக அமர்ந்து எதுவும் செய்யாமல் வசந்தம் வருகிறது, புல் தானாக வளர்கிறதுன்னு ஒரு ஐக்கு இருக்குல்ல, அது மாதிரி இல்லனா பழமையான குளம், ஒரு தவளை குதிக்கிறது, சத்தம், பின் பெரும் அமைதி. எந்த விளக்கமோ தீர்ப்பும் இல்லாம கண்ணாடி மாதிரி பார்க்கற கலையை கத்துக்கணும்.
சரி, இந்த அலசலோட இறுதி கட்டத்துக்கு வருவோம். மூலத்துல மனிஷான்னு ஒருத்தரோட கேள்வி இருந்துச்சு. ஞானம் அடையறதுங்கிறது ஒரு விருப்ப தேர்வா, இல்ல அதுதான் நம்ம போக வேண்டிய ஒரே வழியா?
ம் ஓஷோவோட பதில் ரொம்ப தெளிவா இருக்கு. அது தவிர்க்க முடியாதது. அது ஒரு சாய்ஸ் இல்ல. நீங்க தாமதிக்கலாம், பல பிறவிகளுக்கு தள்ளி போடலாம். ஆனா கடைசியில நீங்க ஒரு புத்தரா தான் ஆகணும். அப்படின்னா ஏன் தேவையில்லாம காத்திருக்கணும்? ஓஷோ கூட இது நடக்க வேண்டியதானா, ஏன் நேரத்தை வீணாக்கணும்னு நினைச்சு தேடுறதை விட்டுட்டு புத்தர் ஆயிட்டதான் சொல்றாரு. ஆனா அவர் எச்சரிக்கையும் கொடுக்கறாரு. புத்தர் ஆனதுக்கு அப்புறம் விடுமுறையே கிடையாது.
அப்படியா? ஏன்னா இருப்பே நம்மள அந்த நிலைக்கு தள்ளுது. அதுக்கு அவசரம் இல்ல, ஆனா அது தொடர்ந்து நம்மள உந்திக்கிட்டே இருக்கு. அதனால நாம ஏன் தள்ளி போடணும்?
மிக சரி. அதனால தான் ததாகதா, இங்கு இப்போதுங்கிறது முக்கியம். நீங்க ஒரு புத்தருங்கிறத இந்த கணத்திலேயே பார்க்க முயற்சி பண்ணுங்க. குரு ஒரு கண்ணாடி, அவர் உங்க புத்தத்தன்மையை காட்டுறாரு.
ஜென் இல்ல தியான்ங்கிறது மனசோட குறுக்கீடு இல்லாம நேரடியா பாக்குறது. ஜார்ஜுங்கிறது அந்த விழிப்புணர்வை இருபத்தி நாலு மணி நேரமும் வச்சுக்கிறது. ஜோஷு விடாமுயற்சியோட ஒரே இடத்துல தோன்றதோட ஜார்ஜின் அவசியத்தையும், குரு ஒரு கண்ணாடி மாதிரி செயல்பட்டு நம்ம உள்ள இருக்கிற ஆற்றலை காட்டுறதையும் வலியுறுத்துறாரு. பௌத்தத்தோட சாரம்ங்கிறது சாஸ்திரத்துல இல்ல, புத்தர் அடைஞ்ச அனுபவத்தை நாமளும் அடையறதுல தான் இருக்கு.
ஆமா, ஜோஷுவோட பாரம்பரியத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. உள்ள எதுவும் இல்ல, வெளியே எதுவும் தேடப்படவில்லை. இந்த பாதை தவிர்க்க முடியாததுன்னா தள்ளி போடுறதுல அர்த்தம் இல்ல. பயணம் உங்களுக்கே உரியது, உங்க உள் மையத்தை நோக்கியது. அங்கதான் உங்க புத்தத்தன்மை இருக்கு. அந்த முப்பது வருஷ பயிற்சி கூட நீங்க இல்லாத புத்தரா மாறதுக்காக இல்ல, நீங்க ஏற்கனவே புத்தர் தான்ற உண்மையை மறைக்கிற சந்தேகங்களை நீக்கிறதுக்கு தான்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. குரு ஒரு கண்ணாடி. குருவை தெளிவா பாக்குறது உங்களையே தெளிவா பாக்குறதுன்னு இந்த மூலம் சொல்லுது. அப்படியானா உண்மையான சவால் ஒரு சரியான குருவை கண்டுபிடிக்கிறதுல இருக்கா, இல்ல அவர் காட்டுற கண்ணாடியில தெரியற உங்க பிம்பத்தை அதோட எல்லா நல்ல கெட்டதோடையும் எதிர்கொள்ற தைரியத்துல இருக்கா? அந்த கண்ணாடியில உங்க சுயத்தோட எந்த பகுதிகளை பார்க்க நீங்க இன்னும் தயாரா இல்ல? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.